சோழ நாட்டின் கருவூரில் பிறந்த karuvur sithar துள்ளி விளையாடும் பருவத்திலேயே ஆர்வத்துடன் ஞான நூல்களை கற்றார். கருவூராரின் பெற்றோர் ஊர் ஊராகச் சென்று ஆங்காங்குள்ள கோவில்களில் விக்கிரகங்கள் செய்து கொண்டு வாழ்ந்தார்கள். ஒரு சமயம் போகர் திருவாவடுதுறைக்கு வந்தார். அதையறிந்த karuvurar அவரைச் சென்று வணங்கி தம்மை அவருடைய சீடராக ஏற்றுக் கொள்ளுமாறு வேண்டினார். கருவூராரே, உன் குல தெய்வம் அம்பாள், தினந்தோறும் அவளை வழிபடு, அவள் உனக்கு வழிகாட்டுவாள் என்று கூறி வழிபாட்டு நெறிகளை கருவூராருக்கு உபதேசித்தார். போகர் உபதேசப்படி karuvurar உள்ளம் உருகி அம்மனை வழிபட ஆரம்பித்தார். போகரின் வாக்கு பலித்தது. karuvurar சித்துக்கள் புரியும் ஞானவானாக உயர்ந்தார். karuvurar sithar பூசை முறைகள். தேக சுத்தியுடன் அழகிய சிறு பலகையில் மஞ்சள் இட்டு மெழுகி பக்தியுடன் கோலமிட்டு அதன் மேல் karuvurar sithar படத்தை வைத்து அதன் முன் மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரிக்கப்பட்ட குத்து விளக்கில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். பின்னர் துளசி, மல்லிகை பூ ஆகியவற்றைக் கொண்டு பின்வரும் பதினாறு போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். பதினாறு போற்றிகள். ஒன்று. சிவனே போற்றி. இரண்டு. சிவனை பூசிப்பவரே போற்றி. மூன்று. நாடி யோகியே போற்றி. நான்கு. ஒளி பொருந்தியவரே போற்றி. ஐந்து. அவதார புருஷரே போற்றி. ஆறு. இந்திராதி தேவர்களுக்கு பிரியரே போற்றி. ஏழு. லோக சேம சித்தரே போற்றி. எட்டு. நடராசரை பிரதிட்டை செய்தவரே போற்றி. ஒன்பது. யோக மூர்த்தியே போற்றி. பத்து. ஓம் கம் நம் பீஜாட்சரத்தை உடையவரே போற்றி. பதினொன்று. கற்பூர பிரியரே போற்றி. பன்னிரண்டு. வேண்டிய வரம் அளிப்பவரே போற்றி. பதின்மூன்று. வெட்டை வெளியில் வசிப்பவரே போற்றி. பதினான்கு. பூவுலகில் சஞ்சரிப்பவரே போற்றி. பதினைந்து. கருவை காப்பவரே போற்றி. பதினாறு. ஞானத்தை அளிக்கும் karuvur sithar சுவாமியே போற்றி போற்றி. இவ்வாறு நிவேதனமாக பச்சை கற்பூரம் போட்ட சர்க்கரை பொங்கலை வைக்க வேண்டும். பின் உங்கள் பிரார்த்தனையை மனமுருக கூறி வேண்டவும். நிறைவாக தீபாராதனை செய்யவும். இவர் நவக்கிரகங்களில் சனீஸ்வர பகவானை பிரதிபலிப்பவர். இவரை முறைப்படி வழிபட்டால் ஒன்று. ஜாதகத்தில் உள்ள சனி தோஷம் நீங்கி நன்மை கிடைக்கும். இரண்டு. ஏழரை சனி, அட்டமச் சனி, கண்டச் சனியால் ஏற்படும் கோளாறுகள் அகலும். மூன்று. வாகனத்தால் ஏற்படக்கூடிய விபத்துகள் நீங்கும். நான்கு. இரும்பு விவசாயம் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் நீங்கும். ஐந்து. போக்குவரத்து துறையில் உள்ளவர்களுக்கு உண்டான பிரச்சினைகள் அகலும். ஆறு. படிப்பில் உள்ள மந்த நிலை மாறும். ஏழு. எதிலும் வெற்றி கிடைக்காமல் தடை ஏற்படக்கூடிய நிலை மாறும். எட்டு. எலும்பு சம்பந்தமான கோளாறுகள் அகலும். ஒன்பது. பிரம்மஹத்தி தோஷம் அகலும். பத்து. புத்திர பாக்கியம் கிடைக்கும். பதினொன்று. வேலையாட்கள் முதலாளிகளுக்கு இடையில் ஏற்படும் பிரச்சினைகள் அகலும். இவரை வழிபட சிறந்த கிழமை சனிக்கிழமை. இவருக்கு கருநீல வஸ்திரம் அணிவித்து வழிபடுதல் விசேஷம்.